எதிர்த்து சுண்டக்கரை அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக பத்திரசாமி நினைவாக தேக்கம்பட்டி நண்பர்கள் கபடி குழு தேக்கம்பட்டி தொட்டதாசனூர், அதனை எதிர்த்து வரலாறு.
தம்பி ಅಂತ ಕೇಳ್ತದೆ.
இருவர்களும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ಲಾಡು ಬರವ ಲಾಡು ತಗೋತಲ್ಲ.
இந்த அழைப்பேற்றி வந்த விவேகானந்த கண்ணார்பாளையம் அணிக்கு நன்றி.
எட்டாவது ஃப்ரீ ಕೊಟ್ರ.
இதனை அடுத்து Thekkampatti sports club B Thekkampatti SCB Sundakarai.
ಲಾಡು
நான் உங்களுக்கு 2 ரவுண்டுக்கு முன்னாடியே கால் கொடுத்தாச்சு. குயிக்கா வந்துருங்க, ஒன் டீம் நீங்களே லேட் பண்ணாதீங்க. அதனையும் அடுத்து கடைசி முன்கால் கட்ட போட்டியாக பத்ரசாமி நினைவாக தேக்கம்பட்டி நண்பர்கள் தேக்கம்பட்டி கபடி குழு தொட்டதாசனூர், அதனை எதிர்த்து வரலாறு. அதற்கு இரு குழுக்களும் தங்களை தயாரில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ಲೇ ಕಿಟ್ಟೆ,
அதனையும் அடுத்து கால்கட்ட போட்டி அரையிறுதி போட்டிகள் நடைபெறும், தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அறிமுகம் அறிமுகம்.
ಲೇ ಕಿಟ್ಟೆ, ಕಿಟ್ಟು ಕೇಳ್ತಾ ಮಪ್ಪು
வேலுமணி வாழக்காய் வணிகர் அவர்களை அன்புடன் வருக வருகென அழைக்கின்றோம்.
இப்போட்டிக்கு சிறப்பு நடுவர்கள் பல்லவானம்
ஹலோ
கோவை மாவட்ட நடுவர் மற்றும் இளங்கோ அவர்கள்.
சொல்றா புஷ்பா. ஹலோ,
ஸ்கோரர் தேர்வை கார்த்தி, ஸ்கோரர்
நீ ಕೇಳ್ಸೋದಿಲ್ಲ.
அறிமுகம். இந்த போட்டியை துவக்கி வைக்க பத்ரப்பன் ரங்கசாமி மற்றும் வேலுமணி, முன்னாள் கபடி வீரர் வேலுமணி அவர்களை துவக்கிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ಹಾಂ, ಇಲ್ಲ ರಿಂಗೋತದ
ಲೇ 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 ಫಿಲಿಪ್ಸ್ ಲೈಟ್ ಹಾಕಲಿಲ್ಲ. ಲೇ
ಕಟ್ಟಾಗಿ ಬಿಡ್ತಿಲ್ಲ.
ಫಿಲಿಪ್ಸ್, ಲೇ ಲೇ ಫಿಲಿಪ್ಸ್, ಲೇ ಲೇ ಫಿಲಿಪ್ಸ್, ಲೇ ಲೈಟ್ ಲೈಟ್ ಹಾಕಲಿಲ್ಲ.
ಇಲ್ಲ. ಹಾಂ ಹಾಂ, லைட்டாக
ಲೈಟ್ ಹಾಕಾರ ಹಾಕಾರ ಹಾಕಲಿಲ್ಲ.
ಹಾಕಾರ ಹಾಕಾರ ಆಗನೇ ಬಿಡ ಈಗ.
ಎಲ್ಲ ಒಂದು ಸರಿ ಅಂತದಲ್ಲ, ಲೈಟ್ ಸೆಟ್ ಆಗಲ್ಲ. 15 ತರ ಇರ್ತದೆ.
ಹಾಂ ಹಾಂ.
இப்போட்டியை சிறப்பித்துக் கொண்டு இருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இப்போட்டியை சிறப்பாக லைவ் செய்து கொண்டு இருக்கும் திரு தினகரீஸ்
லோட்டஸ்
லோட்டஸ் கிராக்கரிஸ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நோ
இப்போட்டியை சிறப்பு நடுவராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் லோட்டஸ் தமிழ்வாணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது சொல்லக்கூடாதுண்ணா.
இதனை அடுத்து விளையாட வேண்டிய குழுக்கள் உள்ளூர் மைந்தர்களான தொட்டதாசனூர் நண்பர்கள் என்பதை ஊர் பொதுமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதனை அடுத்து இரண்டு போட்டிகளை விளையாடக்கூடிய வீரர்கள் தொட்டதாசனூர் மற்றும் தேக்கம்பட்டி உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள் என்பதை ரசிக பெருமக்களுக்கும் உள்ளூர் பெருமக்களுக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ கேக்குது சொல்றா. ஆடிடா எடுத்துட்டா போட்டாங்க. இப்போ எங்களுக்கு நம்மளுக்கு கிரவுண்ட் போட்டாங்க.
இதனை அடுத்து ஏழாவது முன்களக்கட்ட போட்டியாக தேக்கம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி தேக்கம்பட்டி, அதனை எதிர்த்து எஸ்கேபி சுண்டக்கரை, அதனையும் அடுத்து பத்ரசாமி நினைவாக
புரியல. நீ வாடா, எப்போ வருவ? அப்புறம் எப்பதான் வருவ?
தேக்கம்பட்டி நண்பர்கள் தொட்டதாசனூர், அதனை எதிர்த்து வரலாறு.
வா வா.
அதனை அறிவித்த நான்கு குழுக்களும் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சரி, நீ கிரவுண்டுக்கு வா, பார்த்துக்கலாம் வா.
விவேகானந்தா Kannarpalayam அணியினர் செஸ் நம்பர் 3.
மூணு அடுத்து ரமியா? நோ, நாங்கள் ஏஸ் ப்ரீ குவார்டர்னாடா தான் நம்ம.
இந்த வீரர் கல்லூரி பிரிவிலே ஒரு
ನೋಡಿಕ್ಲ.
நோ கார்த்தினா, நோ கார்த்தினா,
மிகச்சிறப்பான வீரர். கல்லூரியிலே செயின்ட் ஜோசப் கல்லூரியில் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சிறப்பாக விளையாடி வந்த வீரர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நோ கார்த்தினா, நோ மோன்னா. பாயிண்ட் பாயிண்ட் என்ன பாயிண்ட் ஏஸ் நம்ம ஒண்ணா? இல்லை பாயிண்ட் ஏஸ் இல்லை, பாயிண்ட் ஏஸ் இல்ல பாயிண்ட் ஏஸ்ண்ணா எவ்வளோண்ணா?
மேலும் ஒரு வெற்றி புள்ளி விவேகானந்தா கண்ணார்பாளையம்.
யார் ரெண்டு?
சரியாக 5 மணி அளவில் அசத்தப்போவது யாரு சன் டிவி புகழ் சானவாஸ் அவர்களின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சரியாக 5 மணி அளவில் அசத்தப்போவது யாரு சன் டிவி புகழ் சானவாஸ் அவர்களின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சரி, நான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்.
சரியாக 5 மணி அளவில் சன் டிவி புகழ் அசப்போவது யாரு அவர்களின் அசப்போவது யாரு சானவாஸ் அவர்களின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்கோர் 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 சொல்லுங்க. ஸ்கோர்.
மிகச்சிறந்த நடுவர் தங்கவாணன்.
ஜூனியர் விவேகானந்தா 2, CMS brothers 3.
பிலிப்ஸே ಒಂದು பேட்டரி சார்ஜ் ஆகி முடியுது, கட்டாயிரம் அதெல்லாம்.
ಜೈಮದ ಮೊದಲು ನೋಡಿ.
ம் அந்த பேட்டரி சென்னை சார்ஜ் ஆகிட்டு முடிச்சு
ಒಂದು ಓವರ್ ಹಾಕಿ அதுக்கப்புறம் மாற்றிக்கலாம். ಇನ್ನೇ 4 ಮ್ಯಾಚ್ ಹಾಕ್ಬೋದು.
ನಾಲ್ಕು 5 மேட்ச் ஆக்போதா
ಅತ್ತ ಒಂದು ಬ್ಯಾಟ್ರಿ 3 ಓವರ್ 4 ಓವರ್ ಬರೋಲ್ಲ.
Third
ಹಿಡಿದು ಬಿಟ್ರಾ ಇಲ್ಲಿಯಾ?
இதனை அடுத்து Thekkampatti sports club B Thekkampatti அணியினரும் அதனை எதிர்த்து SKP Sundakudi அணியினரும் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்தை அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் அடுத்து
ಹಾಂ
நான் அருங்கிணைவு தோணம்பாளையம் கோபி அண்ணா அல்லது அணியின் விளையாட்டு வீரர் யாரோ ஒரு ஆள் விழா மேடைக்கு வாங்க. அருநினைவு கோபி அண்ணா கொஞ்சம் விளையாட்டு மேடைக்கு வாங்க.
அருள்நினைவு கோபி அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
ಯಾಕೆ ನೀವು ಮಾಡ್ತೀವಿ?
நடுவர் பெருமக்கள் அவர்களுக்கு நிரஞ்சா நடுவர் அவர்களுக்கு ஜூஸ் டீ எல்லாம் போட்டு
ஒரே சுத்துவதெல்லாம் பிலிப்ஸு லைட்டாக
நான் கார்னர் அவுட் வெளியே போயிருங்க.
அதே தூக்கி தோல்வி முடிக்கும் போது இருக்காங்க.
AK-47 மடி சுட்டாங்க.
ನೋ ಅರಿನಾ ನಮ್ಮ ಏಸ್ ತ್ರೀ ಕ್ವಾರ್ಟರ್ ಆಡೋದ.
ಮೇಷ ಆಡಿರಿ, ಒಂದು ಆಡಿರಿ.
ಒಂದು ಪ್ರೀ ಕ್ವಾರ್ಟರ್ ನಮ್ಮ ನಮ್ಮ ನಿಮ್ಮ ನೀವು ಎತ್ತಿ ಬಿಡಮ್, ನಮ್ಮ ಮನೆ ಮ್ಯಾಲ ಮ್ಯಾಲ ಬಿಡಮ್ಮ.
அடுத்து ನಮ್ಮ ಮಟ್ಟಿ ಆಡ್ಬೇಕು ನಿಮ್ಮ. ಯಾಕೆ ನಮ್ಮಳ ಸ್ವಾಮಿ, ನಮಗೆ ಟೀಮ್ ಇಲ್ಲ ಅನ್ಕೊಂಡಿದ್ದಲ್ಲ, ನಿಮ್ಮ ಮಟ್ಟಿ ಹಾಕಿತ್ತು.
ನಾನು ನಮ್ಮ ಮನೆಗೆ ನಾನು ತ ಮೇಲೆ ಹೋಗಮ್ಮ.
இதனை அடுத்து இரண்டு போட்டிகளை விளையாடக்கூடிய வீரர்கள் தேக்கம்பட்டி மற்றும் தொட்டதாசனூர் மண்ணின் மைந்தர்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ಬ್ಯಾಗ್ ಮಾಡಿ ದೊಡ್ಡ ನೂರ
ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்களும் ரசிகர் பெருமக்களும் இதனை அடுத்து நடக்கவிருக்கும் போட்டிகளை தேர்தல் நடக்கவிருக்கும் போட்டிகளை உற்சாகத்துடன் உற்சாகப்படுத்தி போட்டிகளை சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ಬ್ಲ್ಯಾಕ್. ಯಾರ? ಓ ಅರೀನಾ, ನಮ್ಗೆ ಯಾರಡಿ ಹಾಕಿರಿ?
Kannarpalayam அணிக்கு புள்ளி. தேர்ட் Kannarpalayam.
ನಮ್ಗೆ ಯಾರಡಿ ಹಾಕಿರಿ? அடுத்த ರೌಂಡ್, அடுத்த ರೌಂಡ್, ಈಗ அடுத்த ರೌಂಡ್ ಅನೌನ್ಸ್ ಮಾಡಿ ಇರ್ತಾರ.
ಕ್ವಾರ್ಟರ್ ತ್ರೀ ಕ್ವಾರ್ಟರ್ ಆಡಿಬಿಟ್ರಲ್ಲ. ಹಾಂ, ನಿಮ್ಮ ಆಡ್ಬೇಕು.
ಯಾರು
மன்னிக்கவும், ஃபர்ஸ்ட்
ಏನ್ ಅಡ್ಡಿ ಹಾಕಿದ್ಯಾ? ಅವ್ರು ಬೇರೆ ಇರ್ತಾರ ಒಂದು.
ಏನಂದ ಆಗ ಬೇರೆ ಯಾರು ಇಟ್ಟಿರ್ತಾರೆ ನಿಮಗೆ ಆಗ.
ಈಗ ನಮ್ಗೆ ಹಂಗೆ ಯಾರು ಕೊಡ್ಬೇಕು? ಇವಾಗ ನೀವು ಯಾರು ಕೊಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬಿಟ್ಟಿದ್ದೀನಿ?
ಇರ್ಲಿ.
ஸ்கோர் சொல்லுங்க.
ஸ்கோர்.
5-6. ஒரு புள்ளி முன்னிலை கண்ணார்பாளையம்.
பூச்சி இருக்கு. நான் சொத்து ನೋಡ್ತಾನೆ ನೋಡಿದ್ಯಾ? இவன் நேஸ் மேலே கொஞ்சம் வச்சு மேலே மழை நீர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சரியா?
நான் நடுவர் டீ கொடுங்க தமிழ்வாணன்.
எதுங்களா?
அடுத்த மேட்ச் ಕಟ್ ಮಾಡಬೇಡ, ಹಂಗೆ ಹಾಕಿ ಪಾಯಿಂಟ್ ಹಾಕ್ಲಿದ್ರು ಪರವಾಗಿಲ್ಲ, ಪಾಯಿಂಟ್ ಹಾಕ್ಬೇಡ, ಹಂಗೆ ಮಡಿಕೆ.
லோட்டஸ் தமிழ்வாணன், லோட்டஸ் வினகரிஸ். இப்போட்டி சிறப்பாக லைவ் செய்து கொண்டிருக்கும் லோட்டஸ் வினகரிஸ்.
ಹಾಂ ಹಾಂ
இப்போட்டி சிறப்பாக நடுவர் பணியாற்றிக் கொண்டிருக்கும் லோட்டஸ் தமிழ்வாணன்.
ನೋ ಭೂಪತಿನಾ,
இந்த போட்டி அனைத்தும் Covai Sports Live நேரில் கண்டுகளிக்கலாம்.
ಯಾಕತ್ತಿ?
ನೋ ಮೊನ್ನ ಯಾರು
நான் அருணிநிதி கோபி அண்ணா கொஞ்சம் விழாம இருக்கோம்னா அருணிநிதி தலைவர் கோபி அண்ணா கொஞ்சம் விழாம எடுக்குவாங்க.
ಯಾರು ನಮ್ಮಯ್ಯ கேளுண்ணா. ಸೋತುட்டு ಸೋತುட்டு வந்து உட்காந்துக்கிறது.
நான் லைட் தான் எட்டாவதில்ல.
லைட் போட்டு விட்றீங்களா?
ಇದು ಇಂತಿರೋದು ಈ ಟೈಮ್ல. ನಾವು ಸೊತ್ತು ಕಾಲದ ಲೈಟ್ ಹಾಕಿ அப்புறம் அடிக்கலாம்.
ಎಲ್ಲ ஹலோ ஹலோ சொல்றா ஏல்லா
ಲಾರಿ ಕಾರ್ಪ ಇರೋದಲ್ಲ.
மத்திய மத்தியில இது ஸ்கோர் என்ன பண்ணதா? ஸ்கோர் எத்தி விட்டா
பாய்.
ಎತ್ತು ಬಿಲ್ಲ ಬೇಡ.
ಬೇಡವಾ? ಎಲ್ಲ ஹலோ ஹலோ ஹலோ.
All out. 1 + 2 3 point. Point to Vivekananda. தம்பி உள்ள வா, உள்ள வா, உள்ள வா. Time out. யார் உள்ள வரா? 24 out.
ஆ ஏ ஜூம் அடிக்கிறேன். பாயிண்ட் ஏற்றி கொடுத்தீங்க. சரி, பாயிண்ட் ஏற்றி விட்டு
ஏ நீ அதுக்கு இது மட்டும் மாடி விட்டாங்களா? பத்தாயிரம் உட்காந்து
இல்லை, இது மட்டும் இல்லை, இந்த ஸ்கோர் மட்டும் ஏற்றி விட்டுட்டேன். இதை பற்றி ஸ்கோர் பண்ணல, ஸ்கோர் மட்டும் ஏற்றி விட்டுட்டேன். ஓகேவா? லைவ் ஓடிக்கன்னு சொல்கிறேன். ஓகேவா?
விவேகானந்தா 15, CMSC 5.
மேட்ச் ஆடுறது இறங்குறேன். என்ன வரேன்?
Bonus plus 1 point.
ஏன்னா எத்திக்கணும்.
தம்பி இருடா தம்பி. Right. 27 and 1. First up over side.
17க்கு 5 முன்னிலை கண்ணார்பாளையம். விவேகானந்தா கண்ணார்பாளையம் 13, 17 பெரியார் நகர் 5. நான் தேக்கம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி தேக்கம்பட்டி அணியினரும் எஸ்கேபி சுண்டக்கொலை அணியினரும் விரைந்து ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழைத்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அழைத்த அனை
எல்லா பக்கம் ஊதருக்கு போயிட்டு இருக்கிறேன். சொன்னா இன்னும் 10 கல்யாணம் ஆக மாட்டேங்குது. எங்க வாக்குற
பயங்கர ஃபீலிங்ல இருக்காரு.
கட்டி வைக்கிறது பிரச்சனை இல்லை, தண்ணி பாட்டில் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சா கரெக்டா. அங்கேயே ஒருத்தருக்கு
நான் ஸ்ப்ரே யாருக்கிட்ட இருக்கு? நான் மழை வர்ற மாதிரி இருக்கு, கொஞ்சம் குயிக்கா இது நிறுத்த ஆடக்கூடிய தேக்கம்பட்டி நண்பர்கள் மற்றும் தொட்டதாசனூர் நண்பர்கள் இரு அணி வீரர்களும் விரைந்த ஆடுகளத்துக்கு வந்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
17-5.
17-5, 12 புள்ளிகள் முன்னிலையில் விவேகானந்தா கண்ணார்பாளையம். இதனை அடுத்து ஆடக்கூடிய இரண்டு குழுக்களும் தொட்டதாசனூர் மற்றும் தேக்கம்பட்டி விளையாட்டு வீரர்கள் உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள் என்பதால் ரசிகர் பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் இப்போட்டியை வந்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் டேக்கல் 2 வெற்றி புள்ளிகள், 7-17, 10 புள்ளிகள் முன்னிலையில் Kannarpalayam. Thekkampatti sports club Thekkampatti அதை ஏற்று எஸ்கேபி சுண்டக்கடை. இரு அணி வீரர்களும் விரைந்த ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Vivekananda time out.
ஆமாண்ணா, பாட்டில் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
காலி பண்ணேன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு
ஏய், அரை பாட்டில் இருக்குது.
நான் இருக்கேன், நான் இருக்கேன். இல்ல இல்ல, குடிச்சோம் குடிச்சோம் குடிச்சோம்.
அவர் ஒரு முடக்கு தான் கொடுத்தாரு. அவன் வாங்கி ஒரு 10.
இல்ல இல்ல, அங்க குடிச்சோம், அங்க குடிச்சோம். 17பா நீங்க. 17
ஏய், 17.
17-8.
4 எழுதுங்க.
இரு அணித்தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
Third raid, third raid, third raid. நான் மேட்ச் முடிச்சு Thekkampatti sports club B, Thekkampatti SKP Sundakarai கொஞ்சம் குயிக்கா வாங்க, மழை வர மாதிரி இருக்கு. ரெண்டு டீமுமே கொஞ்சம் குயிக்கா வாங்க, கிரவுண்டுக்கு வரட்டும்.
Third raid, do or die raid. இரு அணித்தலைவர் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நான் நிறுத்தணா, நான் நிறுத்தணா, மேட் மட்டும் நான் நிறுத்தணா, மேட்டு போ சொல்லிக்கிட்டு நான் ಒಂದು ಕೈ ಕಲ இதுக்கெல்லாம் ரெடி, இதுக்கு மெயின் இங்க. அண்ணா பிலிப்ஸ் மட்டும் இல்லை எதிர் பாந்தில்ண்ணா.
கட் பண்ணி விடாமா?
விவேகானந்தா 21, CMS 7. 12, மணி 12.
Two time out over. No more time out. Okay. Second half.
இரு அணித்தலைவரின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இல்லை பிலிப்ஸ் இல்ல இல்ல பிலிப்சன் பாந்தல் இல்லையா? அத்தலா அவன் பாந்தல்ல
விவேகானந்தா 21, CMS brothers 12.
இல்ல அவன் பாந்தல். இல்லை இவனத்தை சார்
தீனா ஹரிஷ்
பாந்தல் பாந்தல் அதை தூக்கி.
தீனா ஹரிஷ் எங்கிருந்தாலும் மேடை மீது வரவும்.
ஏ தம்பி பாலா இல்லை நான் ஏன் ட்ரை பண்ண மட்டும் கலசா இப்போ இது இல்லை நான் இன்னும் கட் ಮಾಡக்கல. நான் ட்ரை பண்ண கலசே நான் இதில் கூட எடுக்குன்னு சொல்லி
லைவ் கட் பண்ணிவிடா.
நான் மழை வந்து கொடுத்துறான்.